Hi friends, welcome to Cook with Sangeetha. So நம்மக்கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலும் பியூராக ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் வந்து இப்போ ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கோம். அதாவது நீங்கள் இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க, அந்த மாதிரி டக்கு டக்குன்னு நீங்களே எல்லாம் பண்ணிக்கலாம். என்னை எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு அதை ஆர்டர் பண்ண தெரியல, அது எப்படின்னு கேட்குறேன். ஸோ அது எப்படின்னு இப்போ காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்மளுடைய மசாலா நம்பர் எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இப்போ Cook with Sangeetha மசாலாவை நான் இதை வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். இங்கே த்ரீ டாட்டுக்கு பக்கத்தில் இங்கே ஒரு சிம்பிள் இருக்கா, இதை வந்து நான் இப்படி போகிறேன். இப்போ எல்லா ஐட்டமும் இங்கே வருது, எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பாட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. நூறு கிராமா இரநூறு கிராம் என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் முருங்கைக்கீரை இதை இங்கே பாருங்கள், இது பார்க்குறேன். இது எவ்வளோ கிராம்? ஐநூறு கிராம் இருக்குது. ஸோ நான் இது வந்து இப்போ இதை ஆர்டர் போடுறேன். ஓகே, அதாவது ஆடு கேரட் அது கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், ப்ளேஸ் ஆர்டர் போகிறேன், அவ்வளோதான். இது ஒன்று. இங்கே பாருங்கள், இப்போ வந்து உங்களுக்கு கீழே மெசேஜ் வரும் பார்த்தீங்களா? அடுத்தது அட்ரஸ் கொடுங்கன்னு. இது வந்து ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணுறதுனா நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். இதே உங்களுக்கு ரெண்டு மூணு வேணும்னா இப்போ சொல்கிற மாதிரி செய்யுங்க. இங்கே பாருங்கள், இது பண்ணிட்டேன், எல்லாம் ஆட் பண்ணும். எனக்கு இதுலேயும் ஒன்று வேணும். இதில் வந்து முளைக்கட்டிய கோதுமை மால்ட்டு, ராகி மால்ட்டு, இதில் எனக்கு ரெண்டு வேணும்னா இங்கே பாருங்கள், நான் ரெண்டு ஆட் பண்ணணும். அப்புறம் இப்படி தள்ளிக்கிட்டே போகிறேன். எனக்கு இதில் வந்து இந்த அடை தோசை வேணும், எனக்கு ரெண்டு வேணும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ தான் ஐட்டம்ங்கிறது இங்கே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கிளிக் பண்ணி பாருங்கள். நான் இந்த ஆர்டர் பண்ணது அஞ்சு. இப்போ ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், ப்ளேஸ் ஆகிடுச்சு. பட் கீழே வந்து அட்ரஸ் கேட்கும். இந்த அட்ரஸ் எல்லாம் நான் ஃபில் பண்ணிவிட்டு அடுத்தது கண்டினியூ கொடுத்தேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போயிடும். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகி அந்த மெசேஜ் வந்துடும். அவ்வளோதான், இதோடு முடிஞ்சுது. ஸோ இப்போ நான் எப்படி சொன்னனோ ப்ளீஸ் அதே மாதிரியே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, இப்போ நான் சொன்னது தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்படி ஆர்டர் பண்ணணும், எப்படி ஆர்டர் பண்ண. ஸோ இங்கே பாருங்கள், மேலே அந்த வாட்ஸ்அப்பில் நம்பர் ஆட் பண்ணிக்கிட்டு மூணு டாட்டு, அதுக்கு கீழே இந்த ஒரு சிம்பிள், இதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா ஐட்டமும் நீங்கள் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட குவான்டிட்டியோட. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் ஒவ்வொன்றா கொடுத்து போனீங்கன்னா ஈஸி. நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் சொன்னேன்ல, பொடியெல்லாம் வந்து இப்போ ஸ்டாக்கு வந்து இல்லை, ரெண்டு நாளைக்கு நான் வந்து கொடுக்க முடியாது. நீங்கள் பாருங்கள், பரண்டு பொடி இங்கே பாருங்கள், இருக்கிறது ஒரு ஏழு எட்டு தான் இருக்குது. இது வந்து இப்போ ஆர்டர் பண்ணவங்களுக்கே இது பத்தாது. பட் ரெடி ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் முடிய போது. நாளைக்கு எல்லாமே ரெடி. ஸோ வேணுங்கிறவங்க எந்த ஐட்டம் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணலாம் வெப்சைட்டில் இல்லை வாட்ஸ்அப்பில். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். சே பாபா, லவ் you all.